ஹல்லேலூயா. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில அநேக துக்கங்கள், அநேக கஷ்டங்களை யோசிச்சு நீங்க இன்னைக்கு மனசொடைஞ்சு போயிருக்கிறீங்களா? இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை உங்களை பலப்படுத்தும். இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை சங்கீதம் 34வது அதிகாரம் 19வது வசனம். Psalm chapter 34 verse 19. நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். Many are the afflictions of the righteous, but the Lord delivers him out of them all. Hallelujah. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நிறைய நல்ல காரியங்களை நீங்க செய்து கொண்டு இருக்கிறீங்க. ஆனாலும் சில மனுஷங்க உங்களுக்கு விரோதமாக சில பிரச்சனைகள்ல உங்களை சிக்க வச்சுட்டாங்க. அப்படிதானே? கர்த்தர் இன்னைக்கு சொல்லுகிறார், நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், ஆனாலும் நான் அவர்களை விடுவிப்பேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில அவர் எல்லா பிரச்சனையிலிருந்தும் உங்களுக்கு ஒரு விடுதலை தர வல்லமை உள்ள தேவன். இன்றைக்கு நீங்க நீதியான காரியங்கள் செய்ததின் நிமித்தம் ஏதோ ஒரு பிரச்சனையில உங்களை சிக்க வச்சுட்டாங்களா? கவலையே படாதீங்க, கர்த்தர் உங்களை விடுவிப்பார். தேவையில்லாத ஒரு கெட்ட பெயரை உங்க மேல சுமத்திட்டாங்களா? கவலைப்படாதீங்க, கர்த்தர் அதை நீக்கி போடுவார். நீங்க செய்யாத ஒரு குற்றத்தை நீங்க செய்தீங்கன்னு சொல்லி எல்லார்கிட்டையும் சொல்லி அவங்க எல்லா மனுஷங்களையும் ஏமாத்தி ஏதோ ஒரு பிரச்சனையில உங்களை சிக்க வைக்க ட்ரை பண்றாங்களா? கவலையப்படாதீங்க, கர்த்தர் விடுவிப்பார். கர்த்தர் உங்களை எந்த ஒரு பிரச்சனைகளையும் நீங்க மாட்டி சிக்கி கொள்ளாதபடி, அதுல அழிந்து போகாதபடி கர்த்தரே உங்களை விடுவிப்பார். நீங்க ஏசப்பாவை பத்தி அநேகருக்கு நீங்க சொல்லும் போது சில மனுஷங்க உங்க மேல பொறாமப்பட்டு, சில மனுஷங்க உங்க மேல எரிச்சல் பட்டு உங்களுக்கு விரோதமாக சில காரியங்களை செய்வாங்க. சில காரியங்கள்ல உங்களை சிக்க வைப்பாங்க. நீங்க நினைச்சிருக்கலாம், இந்த மனுஷங்கெல்லாம் நம்மளை பத்தி அவங்க தப்பா பேசியிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சிருக்கலாம். ஆனா அவங்க தான் சில சமயம் பேசியிருப்பாங்க. உங்களுக்கே தெரியாம உங்களுக்கு விரோதமாக அநேக காரியங்கள் செய்வாங்க. அது நிமித்தம் உங்களுக்கு ஏற்பட்ட துக்கம், கஷ்டங்கள் ஏராளமாய் இருக்கும். ஆனாலும் கர்த்தர் சொல்லுகிறார், உனக்கு வர்ற பிரச்சனைகள் அநேகமாய் இருந்தாலும் எல்லா பிரச்சனையிலையும் உன்னை நான் விடுவிப்பேன்னு சொல்லி கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். ஹல்லேலூயா. எவ்வளோ ஒரு சந்தோஷமான ஒரு காரியம். யோசிச்சு பாருங்க, எவ்வளோ பெரிய பிரச்சனையே வந்தாலும் கர்த்தர் உங்களை விடுவிப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறார். அதனால நீங்க ஏசப்பாவை பற்றி அநேகருக்கு நீங்க தொடர்ந்து சொல்லுங்க, அநேகருக்கு நீங்க உதவிகள் செய்யுங்க. தொடர்ந்து நீங்க கர்த்தருடைய பிள்ளையாக, அவருடைய செல்ல பிள்ளையாக நீங்க வாழ்ந்து கொண்டே இருங்க. கர்த்தர் எல்லாவற்றிலும் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுப்பார். எந்த பிரச்சனையிலும் சிக்கிக்கொள்ளாதபடி பாதுகாப்பார். சிக்கி இருக்கிற பிரச்சனையிலும் உங்களுக்கு ஒரு விடுதலை தந்து உங்களை நேர்த்தியாக வழி நடத்துவார். கவலைப்படாதீங்க. நாம் எல்லாரும் ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஏசப்பா, பிள்ளைங்க இந்த நாள்ல ஆண்டவரே ஏசப்பா கவலையோடு இருக்கிறாங்க.
ஆண்டவரே ஏசப்பா, நான் நல்லது தானே பண்ணேன், ஆனாலும் ஏன் எனக்கு விரோதமா இப்படி பேசுறாங்க, இப்படி பண்றாங்கன்னு நினைச்சு ஆண்டவரே ஏசப்பா மனசொடைஞ்சு போயிருக்கிறாங்க. நீங்க பிள்ளைங்களை ஆண்டவரே ஏசப்பா தேற்றுங்க. நீங்க பிள்ளைங்களுக்கு ஆண்டவரே ஏசப்பா சமாதானத்தை கொடுங்க, ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார். எந்த மனுஷங்க எந்த காரியம் பண்ணாலும் கவலையப்படாதீங்க. கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார். எல்லாவற்றிலிருந்தும் உங்களுக்கு ஒரு விடுதலையை தந்து உங்களை நேர்த்தியாக வழி நடத்துவார். God bless you. Have a joyful day.